ஏய், மைக் எடுப்பா கொஞ்சம் கீழே.
என்ன விஷயம்?
இல்லை, முதல் முறையாக கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டரை ஆண்டுகளில் முதல் முறையாக நடைபெறுகிறது சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா. அனைத்து அனைத்து மத மத தல முக்கிய பிரதிநிதிகளும் கலந்து கொள்கிறார்கள். எங்களுடைய தலைவரும் கலந்து கொள்கிறார். ஒரு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டமாக, ஒரு சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவாக இன்று வந்து எங்களுடைய கட்சி சார்பாக இன்று வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் ஒரு பத்தரை பத்துலேருந்து பத்தரை மணிக்கு அளவில் துவங்க இருக்கிறது. இதில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர், அதாவது யார் யாருக்கு அழைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் மட்டும் கலந்து கொள்கிறார்கள். ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் நாங்கள் இதில் இந்த நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். யார் யார் அவங்களுக்கு ஏற்கனவே அழைப்புகளும் குறுஞ்செய்தியாக மெசேஜாக ஏற்கனவே அனுப்பிச்சாச்சு எல்லாருக்கும். அவர்கள் மட்டும்தான் இங்கே கலந்து கொள்வார்கள். வேறு யாருக்கும் இல்லை, அனுமதி இல்லாதவர் முடிச்சிடும்.
பொதுவாகவே சிறுபான்மையினர் வா வாக்கு அப்படின்னாலே திமுக தான் அப்படின்ற ஒரு சொல்லாடல் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக கிறிஸ்டின் அவங்களுடைய ஓட்டு அது இந்த வாட்டி எப்படி ஸ்பிளிட் ஆகும்னு பாக்குறேன்.
இல்லை, நீங்கள் சிறுபான்மையர் மட்டும் இல்லை, எந்த எந்த மக்களும் வந்து இன்றைக்கி திமுக வேலை மேலே எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறார்கள். முக்கியமாக வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஏகப்பட்ட பல வாக்குறுதிகள் இவர்கள் ஆட்சிக்கு வரும் முன் கொடுத்திருந்தாங்க. எதையுமே இவர்கள் நிறைவேற்றவில்லை. சிறுபான்மை மக்களை வெறும் ஓட்டு வங்கியாக மட்டுமே திமுக பயன்படுத்தி வந்தது. நான்கரை ஆண்டுகள் அவர்கள் வந்து அவர்களை யாரையும் பக்கத்தில் கூட அனுமதிக்கவில்லை. கடைசியாக தேர்தலுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து இவங்க எல்லாரையும் வந்து ஒரு பெரிய காவலர்கள் போல காட்டிக்கொள்வது. இதுவரை அவர்கள் தமிழக மக்களிடம் வேறு ஆல்டர்னேட்டிவ் இல்லாதனால, ஏன்னா இப்போ க கடந்த தேர்தலில் பாஜக இருந்த காரணத்தினால் அவர் ஒரே சேராக திமுகவை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. ஏன்னா இவர்கள் நான்கரை ஆண்டுகள் இவர்கள் சொன்ன எந்த வித எந்த வாக்குறுதியும் சிறுபான்மை மக்களுக்கு நிறைவேற்றவில்லை. அவர்களுக்கு வாக்குறுதி நிறைவேற்றினா கூட பரவாயில்ல, அடிப்படை தேவைகளை கூட அவங்களுக்கு செய்து செய்து கொடுக்கல. ஏன்னா கல்லறை தோட்டங்கள் கேட்டிருந்தாங்க, பல பல கோரிக்கைகள் கொடுத்தாங்க. கல்வி நிறுவனங்கள், அதாவது சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு இப்போ தேவையான அப்பாயின்மெண்ட்ஸ், கேட்டர் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணி தேவையான அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது மாதிரி பல வாக்குறுதிகள் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் இல்லை இந்தியா முழுவதும் பல பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேரை படிக்க வைத்து ஆளாக்கியது சிறுபான்மை கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள். ஸோ அந்த கல்வி நிறுவனங்கள் எங்களுக்கு இன்னைக்கு மோசமான ஒரு நலிவடைந்த சூழ்நிலையில் இருக்குது. அதை கூட அதில் அதுக்கு இவங்க சொன்ன வாக்குறுதிகள், இவங்க வந்து நாங்கள்லாம் இதெல்லாம் பண்ணுவோம், அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க. அது எதையும் இவர்கள் நிறைவேற்றவில்லை. ஸோ அவர்கள் கண்டிப்பாக அனைத்து தரப்பு மக்களிடமும் அவங்களுடைய நம்பிக்கை இழந்து விட்டது திமுக. அந்த பயத்தில் தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கிறிஸ்மஸ் விழா கிறிஸ்மஸ் விழாங்கிறாங்க. கிறிஸ்மஸ் விழான்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்களே கொண்டு போய் உட்கார வச்சு ஒரு விழாவாக பண்ணி ஒரு பூசி மொழுகிற வேலையை தான் பண்ணுறாங்க. உண்மையாக மக்கள் மீது அவர்களுக்கு அக்கறை இருந்தால் அவர்களுக்கு என்ன தேவைங்கிறத ஒன்றும் இல்லை, நீங்கள் அடுத்த முறை முதல்வரையோ இல்லை துணை முதல்வரையோ நீங்கள் பார்க்குறப்ப இது வரைக்கும் கிறிஸ்தவ மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க, அதில் எத்தனை நிறைவேற்றிருக்கீங்க, நீங்கள் அடுத்த முதல்வரையோ இல்லை துணை முதல்வரையோ யாரையாவது பார்க்குறப்ப அவங்களுக்கு இவங்களுடைய கோரிக்கையும் என்னன்னு தெரியாது, இவர்களுடைய தேவையும் என்னன்னு தெரியாது, இவர்கள் அதாவது திமுக என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு தெரியாது. நாங்கள் கண்டிப்பாக இது ஓட்டுக்காக செய்யவில்லை. இது இது ஒரு சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவாக அனைத்து தரப்பு மக்களுக்கும்.
அடுத்த பயணம் எப்பொழுதுன்னு?
சே- சேலம் சொல்கிறாங்க.
இல்லை, எங்களுக்கு எல்லாமே பெர்மிஷனை பொறுத்து தான். நாங்கள் ஒரு சில இடங்களில் கொடுத்து நாங்கள் அதுக்கான இடங்களை தேர்வு செய்து வருகிறோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அதில் வந்து இது பண்ணியிருக்காரு. அதில் எங்கே எங்களுக்கு இடங்கள் கிடைக்குதோ, எங்கே கிடைக்குதோ அதை வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல மக்களை சந்திக்க எங்களுடைய தலைவருடைய திட்டம் உடனடியாக த த பிளான் பண்ணி, இப்போ இதுவே அப்படி தான், எங்கே இடம் கிடைச்சி உடனே செய்யுதோ அது உடனே நாங்கள் அறிவிப்பு அறிவிட்டு, அஃபிஷியல் அறிவிப்பு அறிவிட்டு நாங்கள் நடத்துவோம். நன்றி, நன்றி.
ஓகேண்ணா, thank you.